Welcome to study tips tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதாவது ஹதீஸ் படிக்க போகிறோம். ஏற்கனவே வந்து ஹதீஸ் தொடர்ந்து படிச்சிருக்கிறோம். நேற்று வந்து கொஞ்சம் போட முடியல வீடியோ, லைவ் வீடியோ. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து திருக்குர்ஆனின் சிறப்புகள் வந்து படிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருக்குர்ஆனின் சிறப்புகளில் வந்து கேட்காமல் கிடைக்கும் பாக்கியம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி சயீதி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யகூலு ரப்பு தபாரக வ தஆலா மன் ஷகலஹுல் குர்ஆன அன் திக்ரி வ மஸ்அலதி அஉதைத்துஹு அஃலல மா உஅத்திய ஸாயிலீன வ ஃபத்லு கலாமில்லாஹி அலா சாயிரில் கலாமி கஃபத்லில்லாஹி அலா ஹல்கிஹி ரூஹு தர்மீதி வதாரிமி வபஹீகி ஃபி ஷுஐப். ஹஸ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவருக்கு குர்ஆன் ஓதுவதில் ஈடுபட்டிருப்பதின் காரணமாக என்னை திக்ரு செய்வதற்கும் என்னிடம் துஆ கேட்பதற்கும் அவகாசம் கிடைக்கவில்லையோ அவருக்கு துஆ கேட்பவர்கள் அனைவருக்கும் கொடுப்பதை விட அதிகமானதை நான் வழங்கிடுவேன் என்று அல்லாஹ் தாலா கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். சுப்ஹானல்லாஹ். மேலும் எல்லா படைப்பினங்களையும் விட அல்லாஹுவுக்கு உயர்வு இருப்பதை போன்று எல்லா வசனங்களை விட அல்லாஹுவின் வசனம் மிக உயர்வானதாகும் என்று கூறினார்கள். விளக்கம்: ஒரு மனிதர் குர்ஆனை மனனம் செய்வது அல்லது அதனை அறிந்து விளங்குவது போன்ற வேலையில் ஈடுபட்டிருந்தால் மற்ற துஆக்களை கேட்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையானால் அவருக்கு துஆ கேட்பவர்களுக்கு கொடுப்பதை விட அதிகமான வெகுமதிகளை வழங்கிடுவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். சுப்ஹானல்லாஹ். உதாரணமாக, ஒரு மனிதன் இனிப்பு பண்டங்களை மக்களுக்கு பங்கிட்டு கொண்டிருக்கிறான். அதனை வாங்கக்கூடியவர்களில் ஒருவன் அதனை வாங்காமல் பங்கிடும் வேளையில் உதவியாக ஈடுபட்டிருக்கானென்றால் அவனுடைய பங்கு முன்னதாகவே எடுத்து வைக்கப்படுவதை உலகிலேயே நாம் பார்த்து வருகிறோம். மற்றொரு ஹதீஸில் நன்றி செய்யும் அடியார்களுடைய நன்மைகளை விட சிறப்பானதை அவருக்கு நான் வழங்கிடுவேன் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். உலகச் செல்வங்களை விட உயர்ந்தது குர்ஆன்.
அன் உக்பத் இப்னி ஆமிரி ரலியல்லாஹு அன்ஹு கால ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம வ நஹ்னு ஃபிஸ் சுஃபதி ஃபகால அய்யுக்கும் யுஹிப்பு அன் யஅது வ குல்ல யௌமி லா புதுஹான அவில் அகீகி ஃபயஅதி பினாகைதி கௌமாவைனி ஃபி கைரி இஸ்மி வலா கதீஅத்தி ரஹ்ம ஃபகுல்னா யா ரசூலுல்லாஹி குல்னா நுஹிப்பு ذلك قال அஃபலா யகுது அஹதுக்கும் இலல் மஸ்ஜிதி ஃபயஅலம அவு யக்ரஅ மின் கிதாபில்லாஹி கைரல் லஹு மின் நாகத்தைனி வ ஸலாஸ கைருல் லஹு மின் ஸலாசி வர்பஇ கைரல் லஹு மின் அர்பஇ வ மின் அதாஹின்ன மினல் இபிலி ரவாஹி முஸ்லிமி வபூ தாவூத். ஹஸ்ரத் உக்பத் இப்னு அமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நாங்கள் மஸ்ஜிதே நபவியின் கஅபாவில் உட்கார்ந்திருந்தோம், அதாவது திண்ணையில் உட்கார்ந்திருந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விடம் வந்து, உங்களில் ஒருவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் புத்துஹான் அல்லது அக்கீக் என்னும் கடைவீதிக்கு சென்று பாவத்திற்கும் உறவு முறிவிற்கும் காரணமாக மிக உயர்தரமான 2 பெண் ஒட்டகங்களை தமக்கு சொந்தமாக பிடித்து கொண்டு வர விரும்புவாரா என்று கூறியபோது, யா ரசூலல்லாஹ், நாங்கள் அனைவருமே அதனை விரும்புவோம் என்று நாங்கள் கூறினோம். அதற்கு நபி அவர்கள், உங்களில் ஒருவர் மஸ்ஜிதுக்கு சென்று அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து 2 ஆயத்துக்களை பிறருக்கு கற்றுக் கொடுப்பது அல்லது தான் ஓதுவது 2 ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்ததாகும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயங்கள் சொல்றாங்க பாருங்க. ஒட்டகத்தை நம்ம பெறதை விட நம்ம ஒரு 2 ஆயத்துக்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது அவ்வளவு சிறந்தது அதை விட அப்படின்னு சொல்றாங்க. 3 ஆயத்துகள் 3 ஒட்டகங்களை விட 4 ஆயத்துகள் 4 ஒட்டகங்களை விட சிறந்தவையாகும். மேலும் அவற்றிற்கு சமமான எண்ணிக்கையுள்ள ஒட்டகங்களை விட அந்த ஆயத்துகள் சிறந்தவையாகும் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். விளக்கம்: கஅபா என்பது மஸ்ஜிது நபவிலுள்ள குறிப்பிட்ட ஒரு திண்ணைக்கு பெயர். கஅபான்றது மஸ்ஜிது நபவிலுள்ள திண்ணைக்கு பெயர். அதில் ஏழை முஹாஜிரீன்கள் அமர்ந்திருப்பார்கள். அந்த திண்ணைவாசிகளின் எண்ணிக்கை சில சமயம் கூடுதலாகவும் சில சமயம் குறைவாகவும் இருக்கும். அந்த திண்ணையில் உட்காந்துருக்கவங்க வந்து அதாவது முஜாஹிரீன்கள், அங்கே சில சமயம் கூடுதலாகவும் கம்மியாகவும் இருக்கும்னு சொல்றாங்க. அல்லாமா சுஈத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கஅபாவாசிகளின் 101 நபர்களின் பெயர்களை குறிப்பிட்டு தனியொரு நூல் எழுதியுள்ளார்கள்.
புத்துஹான் என்பதும் அக்கீக் என்பதும் மதீனாவிற்கு அருகிலுள்ள இரண்டு இடங்களின் பெயராகும். அவை இரண்டும் ஒட்டகச் சந்தைகளாகும். ஒட்டகம் அரபியர்களுக்கு மிக விருப்பமான பொருள். குறிப்பாக உயரமான பெருத்த திமில் உடைய பெண் ஒட்டகங்கள் மதிப்பு மிக்கவையாகும். பாவத்திற்கும் உறவு முறிவிற்கும் காரணமாகாத என்பது கருத்தாவது, உழைக்காமல் பெற்றுக்கொண்டது அல்லது பிறரிடமிருந்து அபகரித்தது அல்லது வாரிசு சொத்தில் மற்றொரு பங்காளியின் பாகத்திலிருந்து கைப்பற்றியது அல்லது மற்றவரிடமிருந்து திருடியது ஆகிய எவ்வித தவறான வழியிலும் கிடைத்ததல்ல என்பதாகும். பாவத்திற்கும் உறவு முறிவிற்கும் காரணமாக இருக்குது என்னென்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நம்ம உழைக்காம எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு கிடைக்கிறதும், நம்ம மற்றவங்கள்ட்ட இருந்து அபகரிச்சுட்டு வாங்கிக்கிறதும், வணிக சொத்துல பங்காளியின் பாகத்திலிருந்து, அதாவது வணிக சொத்துலேருந்து மற்றவங்களோட பங்குலேருந்து நம்ம கைப்பற்றி வாங்கிக்கிறது, மற்றவர்கள் திருடி வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவறான வழியில் கிடைத்ததல்ல என்பதாகும். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவை அனைத்தையும் நீக்கிவிட்டார்கள். ஏனெனில் எவ்வித சிரமமும் பாவமும் இல்லாமல் கிடைக்கின்ற ஒட்டகங்கள் எவ்வளவு பிரியமுள்ளவையாக இருக்கின்றனவோ அவற்றை விட அதிகமான மேன்மையும் சிறப்பும் சில ஆயத்துக்களை ஓதுவதில் இருக்கின்றன. சுப்ஹானல்லாஹ். குர்ஆன்ல சில ஆயத்துக்கள் ஓத வந்து நம்ம இந்த அளவு ஒட்டகம் கிடைக்கிறத விட நம்ம ஒரு சில ஆயத்துக்களை ஓதுவது மூலமா அவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓரிரு ஒட்டகங்கள் என்ன, ஒரு மனிதனுக்கு உலகம் அனைத்தினுடைய ஆட்சி கிடைத்தாலும் இன்றில்லாவிட்டாலும் நாளை ஒரு நாள் மரணம் நிர்பந்தமான அவனை அவற்றை விட்டு பிரித்து வைத்துவிடும். ஆனால் ஓர் ஆயத்தாகிறது, அதன் நன்மை என்றென்றும் அவனுடையே இருந்து கொண்டிருக்கும். அதாவது நம்ம ஒட்டகத்தை விரும்பி நம்ம வாங்குறோம் வச்சுக்கிறோம் அப்படின்னு நினைச்சா கூட அந்த பாசம் அந்த நம்ம ரொம்ப ஆசையாக வச்சிருக்கிறோம்னா அது உலகத்துல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். ஆனால் வந்து நம்ம குர்ஆன்ல ஒரு நிறைய ஆயத்துக்கள் வந்து எப்படி அப்படின்னா அந்த நன்மை வந்து கடைசி வரைக்கும் நம்ம மௌத்தானாலும் கேள்வி கணக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் கூட இருக்கிறது நம்ம ஆயத்து ஓதுறது குர்ஆன்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலகத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஒரு மனிதனுக்கு 1 ரூபாய் வெகுமதியை வழங்கினால் அதனால் அவன் மகிழ்ச்சி அடைவான். அவ்வாறின்றி 1000 ரூபாயை அவனிடம் நீங்கள் கொடுத்து இதனை வைத்திரு, நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னால் அப்பொழுது அவனுக்கு அப்பொருளில் அமானிதம் என்ற சுமையை தவிர வேறு எவ்வித பலனும் உண்டாகாது. சுப்ஹானல்லாஹ். அவ்வாறே நம்முடைய உடல் பொருள் ஆகிய அனைத்தும் அமானிதமாக நமக்கு கொடுக்கப்பட்டவையாகும். அனைத்தும் நம்மை விட்டு ஒரு நாள் நீங்கியே தீரும்.
அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம கிட்ட வந்து 1 ரூபா கொடுத்தா அதை சரி வாங்கிக்கலாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்போம். அதுவே 1000 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா ஐயோ அது அமானிதமான பொருள், நம்ம கண்டிப்பாக வந்து ரொம்ப பத்திரமா வச்சிருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த உடலானது வந்து அமானிதமான பொருள். என்ன அப்படின்னு ஏன் அப்படின்னா இது அல்லாஹ் கொடுத்த பொருள். அல்லாஹ் வந்து அதை எப்படி நம்ம நன்மையின் பக்கம் உபயோகிக்கணும் அப்படின்றது, அல்லாஹ்க்காக நம்ம வணங்கணும் அப்படின்றது நிறைய ஹதீஸ்லையும் சொல்லியிருக்கிறான், குர்ஆன்லையும் இருக்குது. உண்மையில் மேற்கூறப்பட்ட ஹதீஸில் அழியும் பொருள் அழியா பொருள் இரண்டையும் கூறி மனிதன் தன்னுடைய செயல்களை அழியும் பொருளில் பயன்படுத்தி வீணாக்கி விடுகிறானா அல்லது அழியா பொருளில் பயன்படுத்துகிறானா என்பதை எச்சரிக்கை செய்வது நோக்கமாகும். மேலும் முடிவில்லா அழிவை சம்பாதித்து கொள்ள செலவழிக்கப்படும் நேரங்கள் கை சேதத்திற்குரியவே. மேற்கூறப்பட்ட ஹதீஸின் கடைசியிலுள்ள அவற்றிற்கு சமமான எண்ணிக்கையுள்ள ஒட்டகங்களை விட சிறந்தவை என்ற வாசகத்திற்கு 3 கருத்துகள் கூறலாம். முதலாவது, 4 வரை தெளிவாக கூறிவிட்டு அதற்கு மேல் உள்ளதை பொதுவாக கூறியுள்ளார்கள். அதாவது 4 ஒட்டகங்கள் ஓதுனா 4 ஆயத்து நம்ம ஓதுறதுக்கு சமம். அந்த நன்மை வந்து கடைசி வரைக்கும் கிடைக்கும்னு சொன்னாங்க. அது வந்து அதுக்கு மேலே இருக்கிறத வந்து ஒரு உதாரணமாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனிதர் எத்தனை ஆயத்துகள் ஓதுகிறாரோ அத்தனை ஒட்டகங்கள் கிடைப்பதை விட அவை சிறந்தவையாகும். இக்கருத்தின்படி ஒட்டகம் என்பது ஆண் பெண் இரண்டையும் குறிக்கும் பொது பெயராகவே கருதப்படும். மேலும் 4ஐ விட அதிகமானவற்றிற்கு இது விளக்கமாகும். ஏனெனில் 4 வரை தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறிவிட்டார்கள். இரண்டாவது கருத்து, முன்னால் கூறப்பட்ட அதே எண்ணிக்கையை கூறுவதன் இந்த கடைசி வாசகத்தின் கருத்தும். எனினும் விருப்பங்கள் பலதரப்பட்டவையாக இருக்கலாம். சிலருக்கு பெண் ஒட்டகம், சிலருக்கு ஆண் ஒட்டகம் விருப்பமாக இருக்கலாம். ஆகையால் முன்னதாக ஒவ்வொரு ஆயத்தும் ஒரு பெண் ஒட்டகத்தை விட சிறந்தது என்று சொல்லிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவரேனும் ஆண் ஒட்டகத்தை விரும்புகிறவராக இருந்தாலும் அவருக்கும் ஒவ்வொரு ஆயத்தும் ஒரு ஆண் ஒட்டகத்தை விடவும் சிறப்பானதுதான் என்பதை விளக்கியுள்ளார்கள். சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது கருத்து, முன்னால் கூறப்பட்ட அதே எண்ணிக்கை தான் கடைசி வாசகத்திலும் விளக்கப்படுகிறது. 4ஐ விட அதிகம் என்பதில் இதில் இல்லை. அல்லது இரண்டாவது கருத்தாக சொல்லப்பட்ட ஓர் ஆயத்து ஒரு ஆண் ஒட்டகம் அல்லது பெண் ஒட்டகத்தை விட சிறந்தது என்ற கருத்தும் அல்ல. எனினும் ஒரு ஆயத்து ஒரு ஆண் ஒட்டகமும் ஒரு பெண் ஒட்டகமும் கொண்ட ஒரு ஜோடியை விடவும் சிறப்பானது என்ற கருத்தாகும்.
என்னுடைய அவர்கள் இக்கருத்தே மிகவும் விரும்பத்தக்கது என்று கூறினார்கள். ஏனெனில் அதிகமான சிறப்புகள் இருக்கின்றன. மேலும் ஒரு ஆயத்தின் நன்மை ஓர் ஒட்டகம் அல்லது இரு ஒட்டகங்களின் நன்மைக்கு சமமானது என்பது இதன் கருத்தல்ல. உணர்வூட்டுவதற்கும் உதாரணத்திற்கும் மட்டுமே இது கூறப்பட்டது. உதாரணத்துக்காக மட்டும் கூறப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லையெனில் நம் முன்னால் குறிப்பிட்டது போல் நிரந்தரமான நன்மையை வழங்கும் ஒரு ஆயத்தின் சிறப்பு அழிந்துவிடக்கூடிய இவ்வுலகச் செல்வங்களை அனைத்தையும் விட மேன்மையும் சிறப்பும் வாய்ந்ததாகும். சுப்ஹானல்லாஹ். அல்லமா முல்லா அலிகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது ஒரு பெரியாருக்கு தொழில் முறையில் ஜித்தா நகரில் நண்பர்கள் சிலர் இருந்தனர். அப்பெரியார் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது ஜித்தாவில் தங்களிடத்திலிருந்து வந்து போகும்படி கேட்டுக்கொண்டனர். ஏனெனில் தங்களுடைய வருகையின் பரக்கத்தினால் எங்களுடைய பொருளில் லாபம் உண்டாவதற்காகவும் அந்த லாபத்தின் மூலம் தங்களுடைய ஊழியர்களில் சிலர் ஏதேனும் கொஞ்சம் நாங்கள் வழங்குவதற்காகவும் தாங்கள் வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். ஆனால் அப்பெரியார் முதலில் மறுத்துவிட்டார். அந்த நண்பர்கள் மீண்டும் அப்பெரியாரை வற்புறுத்திய பொழுது உங்களுடைய வியாபாரத்தில் அதிகபட்சமான லாபம் எவ்வளவு கிடைக்கும் என்று அவர்களிடம் கேட்டார். அதற்கு அவர்கள் பலவிதமாக கிடைப்பதுண்டு, அதிகபட்சமாக 1க்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கும் என்று கூறினார்கள். இதனை கேட்ட அப்பெரியார், குறைவான இந்த லாபத்திற்காவா இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்கிறீர்கள்? இந்த அற்ப விஷயத்திற்காக 1க்கு 1,00,000 நன்மைகள் கிடைக்கின்ற சங்கை மிக்க காபாவில் தொழுவதை பிற்படுத்திவிட்டு உங்களிடத்திற்கு வர வேண்டுமா என்று கூறி மறுத்துவிட்டார். சுப்ஹானல்லாஹ். சிறிதளவு உலக ஆதாயத்திற்காக தீனுடைய மிகப்பெரிய லாபத்தை குர்பானி செய்துவிடும் இன்றைய முஸ்லிம்கள் இச்சம்பவத்தை நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome. ஜஸாக்கல்லாஹு ஹைர்.